இந்த பதிவு ஒன்பதாம் வகுப்பு திராவிட மொழி குடும்பத்திலேருந்து. இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளவுக்கும் மேற்பட்டது, அதை நான்காக பிரிக்கிறாங்க. தமிழுங்கிற சொல்லேந்தான் திராவிடா அப்படிங்கிற சொல் வந்தது அப்படின்னு விளக்குனவர் யார்? பாப், ராஸ், கிரீம் இவங்க மூணு பேரும் மொழி பற்றின பல ஆய்வுகளை மேற்கொண்ட ஆண்டு எது? தென்னிந்திய மொழிகள்னு பெயர் வச்சது எல்லிஸ். தென்னிந்திய மொழிகளோட மால்தோ, தோண்டா, ஹோண்டி இது எல்லாத்தையும் சேர்த்து தமிழியன் அப்படின்னு பெயர் வைத்தது யார்? தமிழியன் அப்படிங்கிற பெயரை வைத்தது யார்? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ங்கிற நூலை எழுதுனது யார்? குரூக், மால்தோ, பிராகுயி இந்த மூன்றும் எந்த மொழி குடும்பத்தை சார்ந்தது? ஜெர்மன் மொழியில் முகத்தில் இருக்கிற பாகங்களுக்கே பால் பாகுபாடு இருக்குது. கண் வந்து பொதுப்பால், மூக்கும் வாயும் என்ன பால்னு சொல்லுங்கள். எந்த ரெண்டு நாட்டு பணத்தாட்களில் வந்து தமிழ் மொழி இடம்பெற்றிருக்கு? இது மூலியமாக ninth first lesson revise ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆன்சர் தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கள், தெரியாதவங்க புக் எடுத்து படிங்க.